ஒரு சின்ன கிராமத்துல ராசாத்திங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க சொந்தமா ஒரு கருவாட்டு கடைய வச்சிருந்தாங்க. அவங்க மகனுக்கு இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருமணம் ஆச்சு.
என்ன ராசாத்தி, உன் மகனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா? என்கிட்ட சொன்ன. ச்சே, நான் வர முடியாம போச்சுடி. என் மகளுக்கு ஊர்ல கொஞ்சம் பிரசவ வலி இருந்துச்சு பார்த்துக்க. என் மகளை பார்த்துக்க வேண்டிய வேலை இருந்துச்சு, அதனால தாண்டி வரல. எதுவும் கோச்சுக்காத என்ன. அதனால என்னடி, நீ என்னைக்கு வந்து பார்த்தாலும் என் மகன் இங்கே தானே இருக்க போறான், எங்கே போயிட போறான்? நீ எப்போ வந்தாலும் சரி. சரி சரி, என்ன கருவாட்டு கடை பக்கட்டு? ஓஹோ, உன் மகளுக்கு கருவாடு வாங்க வந்திருக்கிறாக்கும். ஆமாம், அப்போ தானே பால் நல்லா சுரக்கும். ஆமாண்டி, கையில் காசும் இல்லை ஒன்றும் இல்லை. பால் சுறா கருவாடு கொஞ்சம் வாங்கி கொடுத்தா அவளுக்கு பால் நல்லா சுரக்கும்ல. என்ன பண்ணுறது, நம்ம கையில் காசு இருந்தால் பழங்கில வாங்கி நல்லா பார்த்துக்கலாம். ஏண்டி, நீ பால் சுறா கருவாடு நல்லா வாங்கிட்டு போடி. உன்கிட்ட எப்போ காசு இருக்கோ அப்போ கொண்டு வந்து கொடு, போதும் எனக்கு. ஐயோ வேணாண்டி, உன் தொழிலை எதுக்கு நான் கெடுத்துக்கிட்டு? நான் காசு கொடுத்தே வாங்கிட்டு போகிறேன். என்னைக்கா இருந்தாலும் நான் தானே கொடுக்கணும். இன்னைக்கே கொடுத்து வாங்கிட்டு போகிறேன்டி. என்னடி லீலா, நீ இப்படி சொல்லிட்ட? எனக்கு உங்களோட காசெல்லாம் வேணாம். இந்த பால் சுறா கருவாடை உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். அந்த குழந்தை பிறந்திருக்குல்ல, அவளுக்கு கொண்டு போய் கொடு. அவள் நல்லா சாப்பிட்டு குழந்தைக்கு நல்ல பாலை கொடுக்க சொல்லு, அதுவே எனக்கு போதும்.
இப்படி அவங்க ரொம்ப நல்ல மனசு படைச்சவங்க. என்ன பாட்டி, வியாபாரம்லாம் எப்படி போகுது?
அதெல்லாம் எனக்கு என்னம்மா, நல்லா போகுதுமா. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு முன்னேறிக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்க. சரி சரி, என்ன கருவாடு வாங்க வந்தியாக்கோ? என்ன கருவாடு வேணும்?
ஆமா, என்ன நீங்க உங்க மருமக வந்ததுமே வெயிட் நல்லா போட்டீங்க. உங்க வேலையெல்லாம் உங்க மருமக தலையில தள்ளிட்டீங்களாக்கும். உங்க கருவாட்டு வேலையும் விட்டா உங்க தலையில தள்ளிடுவீங்க போல. பாவம் பாட்டி, நீங்க கொஞ்சம் செய்ய வேண்டியதானே.
அட கடவுளே, நான்லாம் அந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா. வர மருமக தலையில எல்லா வேலையும் கட்டி வச்சிட்டோம்னா நம்ம என்ன பண்றது? பாவம் இல்லையா? அந்த பொண்ணு இன்னொரு வீட்டுல இருந்து வளர்ந்து வந்திருக்கும். அந்த பொண்ணு தலையில எப்படி எல்லா சுமையும் கட்டுறது சொல்லு?
பரவாயில்ல பாட்டி, நீங்களாச்சும் இப்படி இருக்கிறீங்க. எங்க வீட்லயும் தான் ஒரு மாமியார் இருக்கே, பூரா வேலை என் தலையில கட்டி விட்டா அது கமுக்கான்னு உட்காந்துக்கும் பார்த்துக்கோங்க. ஜம்முன்னு உட்காந்துக்கிறதே அதுக்கு வேலையா போச்சு. சரி பாட்டி, 10 ரூபாய்க்கு கருவாடு கொடுங்க, போய் கஞ்சியை குடிக்கிறேன் நான். கவுச்சி இல்லாமல் இங்கே யாருக்கும் உள்ளே எதுவும் இறங்க மாட்டேங்குது. அதனால தான் கருவாடை வச்சு வாங்கிட்டு போகலான்னு நினச்சேன். சரி, 10 ரூபாய்க்கு மட்டும் கொடுங்க பாட்டி, காசு இல்லை பார்த்துக்கோங்க என்கிட்ட.
ஏன்டி கூறு கட்டவளே, 10 ரூபாய்க்கு கருவாடு வாங்கிட்டு போய் என்ன நீ பொரிச்சு தின்னுவீங்க? ஒரு 40 ரூபா 50 ரூபாய்க்காவது வாங்கிட்டு போய் வச்சுக்க வேண்டியதானே? வேணுங்கிறப்ப ரெண்டு ரெண்டாக போட்டு தின்னுக்க வேண்டியது. 10 ரூபாய்க்கு வாங்கி என்ன தேடி பிரயோஜனம் உனக்கு? இரம்மா, அப்படியெல்லாம் சொல்லாத. அவங்கவுங்க கஷ்டம் அவங்களுக்கு, அவங்களுக்கு என்ன கஷ்டமோ 10 ரூபாய்க்கு வாங்குறா. இதே காசு இருந்தால் நல்லா தானே வாங்கி சாப்பிடுவாங்க. என்ன பண்ணுறது, மனுஷங்களுக்கு மனுஷன் கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையே அப்படித்தானே போகுது. பொறுமா தாரேன்.
கடை முடிஞ்சதுமே அவங்க பையனுக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ரமேஷ், கடை முடிஞ்சிருச்சுப்பா, கொஞ்சம் எடுத்து வைக்கிறதுக்கு வரியாப்பா? வீட்டுக்குள்ளே தூக்கி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இங்கே எலி தொல்லை தாங்க முடியாது பார்த்துக்க.
கொஞ்ச நேரத்திலே அவங்களோட மருமக அந்த இடத்துக்கு வந்தா.
ஏமா, நான் எங்கம்மா ரமேஷை தானே கூப்பிட்டேன், நீ ஏன் கண்ணு இவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கிற? அவனை வர சொல்ல வேண்டியதானம்மா?
பரவாயில்லைங்க அத்தை, என்ன வேலை இருக்குன்னு சொல்லுங்க, கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்க, என்னால் இங்கே நிற்க முடியல அத்தை, கொஞ்சம் சீக்கிரம் சொல்றீங்களா?
இல்லை இல்லைம்மா, நீ வீட்டுக்கு கிளம்பு, எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்.
அவங்க மருமகளுக்கு சுத்தமா கருவாடுனாலே பிடிக்காது. அதனாலே அவளுக்கு அங்க இருக்கவே பிடிக்காது. இந்த விஷயத்த பத்தி அவ வெளியே சொல்றதுக்கு ரொம்ப கூச்சப்பட்டா.
இவனை வர சொன்னா அவளை அனுப்பிச்சு விட்டுருக்கிறான். பாவம், அந்த பொண்ணோட முகமே மாறிக்கிச்சு, பாவம் இல்லையா? ஏம்மா ஜெயந்தி, கருவாடெல்லாம் ஒரு வழியா நானே தூக்கிட்டு வந்துட்டேன். உன் புருஷன் எங்கம்மா இன்னும் காணா? சரி சரி, நான் கருவாடு தொக்குக்கு ரெடி பண்ண போறேன். அது வரைக்கும் இந்த கருவாடெல்லாம் பத்திரமா பார்த்துக்க என்ன, இல்லைன்னா இந்த எலிக தொல்லை தாங்க முடியாதுமா. சரி நான் கிளம்புறேன் என்ன?
அப்படியாங்க அத்தை, சரிங்க அத்தை, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும். ஐயோ, எனக்கு இந்த கருவாடு நாத்தம்னாலே பிடிக்காதே. அத்தை வேற அதை தூக்கி இங்கே வச்சு விட்டு போயிட்டாங்க. இந்த கருவாடெல்லாம் வேற ரூம்ல எடுத்துட்டு போய் வச்சிருக்க வேண்டியதானே. ச்சே, இதை இங்கே வச்சு எனக்கு உம்மட்டிக்கிட்டு வருது. இதை வெளியவும் சொல்ல எனக்கு கஷ்டமா இருக்குது. என்னதான் பண்ணி தொலைக்கிறதுன்னு எனக்கும் தெரில.
ஏன்டா ரமேஷ், உன்னைய தானடா கடைக்கு வேலைக்கு வர சொன்னேன், நீ எதுக்குடா அவளை அனுப்பி வச்ச? அவ பாவம் இல்லையா?
அம்மா, நாளை மணியை கடையை அவ தானே பார்த்துக்கணும், அதுக்காக தான் இப்போவே வேலை செய்யட்டுன்னு அனுப்புனேன். ஓ மருமகளை வேலைக்கு அனுப்புனது உனக்கு பிடிக்கல போலயே. பரவாயில்ல பரவாயில்ல, மருமகளை ரொம்ப தான் பாசம் வச்சிருக்கிறம்மா, அவ வேலை பார்க்கறது தானே நல்லது.
ஏன்டா அவ இப்போதாண்டா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறா, இன்னும் எல்லாத்திட்டையும் சகஜமாக கூட பழகலை. அதுக்குள்ளே அவளை அந்த வேலை பண்ணு இந்த வேலை பண்ணுன்னு அவளை உகத்திரியா பண்ணாத. அவளை பாட்டுக்கு ஃப்ரீயாக விடு, தயவு செஞ்சு அவளை எந்த வேலையும் வாங்காத.
எப்பா சாமி, உன் மருமகளுக்கு எந்த வேலையும் நான் கொடுக்க மாட்டேன்ப்பா. இப்போவே மருமகளை தலைக்கு மேலே தூக்கி வச்சுக்கிட்டு ஆட ஆரம்பிச்சுட்டு போலயே. சரி சரி, இனிமேல் கொடுக்க மாட்டேன் போ.
பாவம் அத்தை, என் மேல உயிரே வச்சிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படும். நம்மளையோடய வச்சுக்கணும் எல்லாத்தையும்.
வாங்க வாங்கம்மா, கருவாடு தொக்கு ரெடி ஆயிருச்சு, எல்லாரும் வந்து நல்லா வாங்கி சாப்பிடுங்க, வாங்க வாங்க.
ஏங்க பாட்டி, என்ன இவ்வளோ கருவாடு தொக்கு போட்டு வச்சிருக்கிறீங்க? இதெல்லாம் இன்னைக்கு வித்து போயிருமா? நல்லா பேசன் பேசனால போட்டு வச்சிருக்கீங்க. எப்படி பாட்டி இதெல்லாம் இன்னைக்கு வித்து போகும்?
ஏம்மா, இதெல்லாம் எனக்கு இன்னும் ஒரு மணி நேரத்தில் டான்னு விற்று போயிருமா. என்னோட கைப்பக்குவம் அப்படி, அவ்வளோ ருசியாக செய்கிறனால தான் எல்லாரும் இதை வாங்கி சாப்பிட்றாங்க. நீயும் சாப்பிட்டு பாரு, ருசி தெரியும். சரி சரி, இந்தா தொக்கு.
அப்படியா? பார்க்கவே நல்லா தான் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தா இன்னும் ருசியா இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்கம்மா, இந்த கருவாடு தொக்கை கொடுங்க. ஒரு 50 ரூபாய்க்கு எனக்கு போட்டு கொடுங்க. அந்த பாட்டி சொன்ன மாதிரி ஒரு ஒரு மணி நேரத்துல அந்த கருவாடு தொக்கு ஃபுல்லா தீந்து போயிருச்சு.
அடடா, என்னங்கம்மா கருவாடு தொக்குலாம் தீந்து போச்சா? சரி சரி, அங்க கொஞ்சம் இருக்குல்ல, எனக்கு ஒரு 50 ரூபாய்க்கு கருவாடு தொக்கு கொடுக்குறீங்களா?
ஐயோ இல்லைப்பா, அந்த கருவாடு தொக்கை என் மருமகளுக்காக ஸ்பெஷலாக எடுத்து வச்சிருக்கிறேன். நீ நாளைக்கு வாப்பா, அந்த கருவாடு தொக்கை என் மருமகளுக்காக எடுத்து வச்சது என்ன, போயிட்டு நாளைக்கு வா, நாளைக்கு உனக்கு நல்ல தொக்கா எடுத்து வைக்கிறேன் என்னப்பா.
மருமக மேல உசுரே வச்சிருக்கீங்க போல இருக்குதே. என்னைக்கும் யாருக்கும் இப்படி எடுத்துட்டு போனதே இல்ல. மருமகளுக்கு எடுத்துட்டு போறீங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்க மேல ரொம்ப பாசமோ?
ஏன்ப்பா, நம்மளை நம்பி வந்த பொண்ணை நம்ம பாசம் வைக்காம எப்படி? அவளை என் மகளாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். பாவம்ப்பா, அவள் நல்லா இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன் எப்போவுமே.
சரி சரிங்கம்மா, உங்க மருமகளுக்கே கொடுங்க, நான் கிளம்புறேன் என்ன.
ரமேஷ், உன் பொண்டாட்டி எங்கப்பா? அவளுக்கு கருவாடு தொக்கு எடுத்து வச்சிருக்கிறேன் பாரு. ரொம்ப ருசியான கருவாடா இருக்கும்பா. அவ சாப்பிட்டா அவ உடம்புக்கு நல்லது. உடம்பு வலிலாம் தீந்து போயிடும். அவ எங்கப்பா?
அம்மா அதான் அவளே வந்துட்டா பாரு. அவளுக்கே உன் கையால நீயே பரிமாறு, அப்பதான் அவ நல்லா திருப்தியா சாப்பிடுவா. வாமா வா உக்காரு. உங்க மாமியா உனக்காக கருவாடு தொக்கு ஆசையா எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் கேட்டாராம்மா, அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க பாத்துக்க. உன் மேல எவ்வளவு பாசம் பாத்தியா எங்க அம்மாக்கு. வந்து உட்காந்து சாப்பிடு.
அத்தை எனக்கு வேணாங்க அத்தை, நீங்களே சாப்பிடுங்களே. நான் வந்து சாப்பிட்டுட்டேன் அத்தை, தயவு செஞ்சு நீங்களே சாப்பிடுங்க அத்தை.
என்னம்மா நீ உனக்காக ஆசை ஆசையாக எடுத்துட்டு வந்திருக்கிற இந்த மாதிரி சொல்ற. தயவு செஞ்சு எனக்காக கொஞ்சமாச்சும் சாப்பிடு கண்ணு. இந்த கருவாடு உடம்புக்கு ரொம்பவே நல்லது, அதனால நீ சாப்பிட்டு தான் ஆகணும் வா.
ஏமா அம்மா உனக்காக ஆசையா எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு சொல்றேன், சாப்பிட மாட்டேன்னு சொல்ற. சாப்பிடலைன்னா உங்க மனசு கஷ்டப்படாத, வந்து சாப்பிடுமா.
என்ன நீயே, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் வா. நல்லா பெனஞ்சு சாப்பிடு சாமி, அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும். நான் வேணா பெனஞ்சு 2 ரூபா ஊட்டி விட்டா?
அப்படி சொல்லிட்டு இருக்கப்பவே அந்த தட்டை தூக்கி அவ எரிஞ்சிட்டா கோவத்துல. நான் எத்தனை தடவை சொல்றேன், எனக்கு இது வேணா வேணான்னு, எதுக்கு இதை கப்பல் பண்றீங்க?
என்னம்மா நீ இந்த சின்ன விஷயத்துக்கு போய் தட்டை தூக்கி எறிஞ்சிட்ட. உனக்கு பிடிக்கலன்னா விட்டுருக்கன்னு. நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன். என் கையால உனக்கு ஊட்டணும்னு நினைக்க மாட்டேன், மன்னிச்சிருமா.
அவங்க அத்தை ரொம்ப சோகமா அங்கிருந்து கிளம்புனாங்க.
ஏமா ஊர்ல போய் பார்த்துருக்கிறியா மாமியார்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு? உனக்கு இப்படிப்பட்ட மாமியார் கிடைச்சதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அவங்க சாப்பாடு ஊட்ட வராங்கன்ட்டு தட்டை தூக்கி எறிகிற. உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தா அப்படி செய்வியா? நீ இல்ல பொண்ணாச்சா.
அந்த மாதிரி கோவமா திட்டுட்டு அவளோட கணவனு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஐயோ, ஏதோ ஒரு கோவத்துல அப்படி தூக்கி போட்டுட்டேன். அத்தை பாவம் மனசு ரொம்ப கஷ்டப்படுத்திருப்பாங்களே. எப்படியாச்சும் போய் மன்னிப்பு கேட்டுறணும். எனக்கு ஏன் தான் திடீர்னு இப்படி கோவம் வந்துச்சோ? கருவாடை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. நான் அதை எப்படி சொல்ல போறேன்? இன்னைக்கு எப்படியாச்சும் அவர்கிட்ட சொல்லிடணும். அப்பதான் இதுக்கு ஒரு வழி கிடைக்கும். என்னங்க உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் இல்லைங்க, தயவு செஞ்சு கோவப்படாம நான் சொல்றதை மட்டும் கேளுங்க.
உன்கிட்ட என்ன என்ன பேசுறதுக்கு இருக்கு? நீ தான் யாரோட அன்பையும் மதிக்கிற மாதிரி இல்லையே. அதனால உன்கிட்ட பேசுறதே ஒரு உருப்படி இல்லாத விஷயம்தான் அது.
எனக்கு கருவாடுனா சுத்தமா பிடிக்காதுங்க. அதனாலதான் இப்ப இப்படி பண்ணுனேன். எனக்கு அது எப்படி சொல்றதுனே தெரிலங்க, அதனாலதாங்க.
உனக்கு பிடிக்காதுன்னா அந்த விஷயத்த நீ நேருக்கு நேரா சொல்லிட்டேன்னா அவங்க உன்னை எதுக்கு கம்பல் பண்ண போறாங்க? இப்ப பார்த்தேல அவங்க மனசு எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கும். கொஞ்சமாச்சும் அறிவு இருந்தா நீ அப்படி பண்ணிருப்பியாமா?
என்னங்க நான் சொல்றேனே தப்பா நினைச்சுக்காதீங்க. அத்தைக்குன்னு ஒரு தனியா வீடு எடுத்து கொடுத்துட்டா அவங்க பார்த்துப்பாங்க இல்லைங்க. தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்கங்க, அத்தை கிட்ட சொல்லுங்க.
இந்த பொண்ணுக்கு நான் இந்த வீட்டில் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல போல, அதனால தான் அன்னைக்கு அப்படி கோவப்பட்டிருக்கா. இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. எப்படியாவது சொல்லிட்டு நாளைக்கே இந்த வீட்டை விட்டு கிளம்பிடணும். ச்சே, இதை கூட நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேனே.
ரமேஷு, நான் பக்கத்தில் ஒரு குடிசை வீடு பார்த்துருக்கேன் ரமேஷு. அங்கே இன்னைக்கு நைட்டு கிளம்பிடுறேன்னு. நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருங்கப்பா, தயவு செஞ்சு சண்டை போட்டுக்காம.
அம்மா, உனக்கு என்ன திடீர்னு பைத்தியம் கீத்த பிடிச்சிருச்சா? எதுக்கு வீட்டை விட்டு கிளம்புறேன்னு சொல்ற? நீ இங்கே தான் இருக்கணும். என்னை விட்டு சின்ன வயசுல இருந்து நீ பிரியவே இல்லை. இப்ப பிரிஞ்சா என் மனசு வலிக்காதா? ஏதோ ஒரு காரணத்தினால தான் நீ இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்ற. என்ன காரணம்னு சொல்லுமா.
இல்லைப்பா, நீயும் உன் பொண்டாட்டியும் பேசிட்டு இருந்தது என் காதில் விழுந்துச்சுப்பா. அதனால தான் நான் அதுபடி நடந்துக்கிறதானே நல்லது. என் பிள்ளைங்க தானே நீங்கள் ரெண்டு பேரும். நீங்கள் நல்லா இருந்தால் நான் நல்லா இருக்கிற மாதிரி. நான் என்னைக்கும் உங்களுக்கு பாரமாக இருக்கவே மாட்டேன் கண்ணு. நான் நல்ல மனசோட சந்தோஷமாக தான் போகிறேன். என்னப்பா?
அம்மா, அன்னைக்கு அவ என்ன பேசினான்னு முழுசா கூட நீ கேட்கல. என்னம்மா அரைகுறையா கேட்டுட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு வந்து நிக்கிற? அன்னைக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா? என்ன சொல்ற நீ? எங்க அம்மாக்கு தனி வீடா? என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
ஐயோ என்னங்க, நான் அந்த மாதிரி அர்த்தத்துல சொல்லுங்க. அத்தைக்கு ஒரு தனி ரூம் எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்க அந்த கருவாடெல்லாம் வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்லங்க. அவங்க அதை குடோன் மாதிரி பயன்படுத்திக்கிட்டுமே. என்ன சொல்றீங்க? அப்ப எனக்கும் அந்த கருவாடு நாத்தம் எந்த தொல்லையும் பண்ணாது. அவங்களும் ஏதாவது வேணும்னா அங்கே போய் எடுத்துக்குவாங்கல்லங்க. அவங்களுக்கும் வசதியா இருக்கும், எனக்கும் வசதியா இருக்கும். அத்தைக்கு ஒரு குடோன் மாதிரி பிடிச்சி கொடுங்கங்க. அவங்க நல்லா வியாபாரம் பண்ணட்டும். என்னங்க சொல்றீங்க?
அட, நீ சொல்றது கூட நல்ல விஷயமா தாம்மா இருக்கு. நான் சீக்கிரமே ஒரு குடோனை பிடிக்கிறேன். அவங்க ஏதாவது பொருள் வைக்கணும்னா அங்கேயே வச்சுக்கிட்டு உனக்கும் தொல்லை இல்லாம இருக்கும். சரியாம்மா?
அத்தை, என்னைய மன்னிச்சிருங்க அத்தை. அன்னைக்கு நான் அப்படி கோவப்பட்டிருக்க கூடாது. உங்ககிட்ட அந்த விஷயத்த சொல்லாது ஏன் தப்பு தான். எனக்கு கருவாடுனா சுத்தமாக பிடிக்காது அத்தை. அதை பார்த்தாலே எனக்கு கோவமாக வரும். அதனால தான் அப்படி நடந்துக்கிட்டேன். தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் என்னை பொண்ணு மாதிரி பார்க்குறீங்க.
என்னம்மா நீ இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா அதுக்கேற்ற மாதிரி நானும் நடந்திருப்பேன். நீயே கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. என்கிட்ட சொல்ல வேண்டியதானே. சரி சரி, நீ சொன்ன மாதிரியே குடோன் பிடிச்சி கருவாடெல்லாம் அங்கே வச்சிடலாம். என்ன, நீ இன்னும் எந்த தொல்லையும் இல்லாமல் இருக்கலாம். சரியாம்மா?
அவங்க அத்தையும் அந்த மருமகளோட ஆசையை புரிஞ்சுக்கிட்டு அதுபடி நடந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா எந்த ஒரு சண்டையும் வராது. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.